ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Divya win kitchen. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டே சிக்ஸ். நான் வந்து கொய்யாப்பழமும் ஒரே ஒரு பீஸ் ஆப்பிள் மட்டும் நான் வச்சுருக்கேன். ஒரு இது வந்து ஒரு கொய்யாப்பழம், இது வந்து ஹாஃப் ஆப்பிள் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ வந்து கொய்யாப்பழம் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு ரேட்டும் ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி சொல்ல முடியாது. சென்னையில் வந்து இது நான் வந்து ஒரு சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கினேன் ஒரு கிலோ. பட் இது ஆப்பிளோட கம்பேர் பண்ணும்போது ரேட் கம்மி தான். பட் நிறைய இதில் வந்து நியூட்ரியன்ஸ் நிறைய இருக்குது. ஃபோலிக் ஆசிட் வந்து ரிச் இதில். அதே மாதிரி உங்களுக்கு டைஜஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து நான் ஒரு கப்பில் வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். இன்றைக்கி கொய்யாப்பழம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழம் மட்டும். இது வந்து ஒரு சின்ன சைஸ் வாழைப்பழம் தான். வாழைப்பழமும் உங்களுக்கு அப்படி தான் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து உங்களுக்கு குணப்படுத்தும். அப்புறமா சுண்டல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து கிட்னி பீன்ஸும் அதுக்கப்புறம் வெள்ளை காராமணி கொஞ்சம் மொச்சை மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் வந்து சுண்டல் பண்ணியிருக்கிறேன். கிட்னி பீன்ஸ் வந்து ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஒரு பயிர் வகையில் இது வந்து ஒன்று. ஸோ வந்து ப்ரோட்டீன் நிறையா நீங்கள் சாப்பிட்ணும். நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு கிட்னி பீன்ஸ் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் உங்களுக்கு டயபிட்டிஸ் இல்லை பிபிலாம் இருக்குன்னா அந்த கிட்னி பீன்ஸ் வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுடைய கொலஸ்ட்ரால் லெவலே க கண்ட்ரோல் பண்ணும். உங்களுக்கு வந்து இது வந்து ஃபைபர் ரிச்சுன்றதுனால அடிக்கடி உங்களுக்கு பசிக்காது. நீங்கள் வந்து வெயிட் லாஸில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுண்டல் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நேரத்துக்கு பசி எடுக்காமல் உங்களுக்கு இருக்கும். ஸோ வந்து மொச்சை, அப்புறம் வந்து வெள்ளை காராமணி, கிட்னி பீன்ஸ், இது மூணும் சேர்த்த சுண்டல் தான் இந்த ஒரு கப்பு. இது வந்து நான் ஒரு லெவன் தேர்ட்டி போல், அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி, இந்த ரெண்டு டைம்லையும் ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிட்டுக்குவேன். அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி சொன்னது போல் ஃபார்ட்டி எயிட் டேஸ் பூசணிக்காய் ஜூஸ், வெள்ளை பூசணி ஜூஸ் வந்து எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா. பெப்பரும் சால்ட் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்குவேன். உங்களுக்கு வந்து ஸ்வீட் ஆட் பண்ணணும்னா நீங்கள் ஹனி ஆட் பண்ணி கூட குடிக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னா, இது இருக்கு இல்லையா வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய் சாப்பிட்ற அதே டேஸ்ட் தான் இதுலேயும் இருக்கும். டேஸ்ட் அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும், குடிக்கவே முடியாதுன்னா சொல்ல முடியாது. ஸோ இந்த வெள்ளை பூசணி ஜூஸுமே வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே வந்து ஒரு ஃபைபர் ரிச் ஒரு காய் தான் இது. நீங்கள் இதை வந்து ரெகுலராகவே எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப சைனஸ், வீசிங், ஆஸ்துமா இருக்கிறவங்க மட்டும் இதில் பெப்பர் போட்டு எடுத்துக்கிறது நல்லது. ரொம்ப செட் ஆகலைன்ற பட்சத்தில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, உங்களுக்கு வந்து ரொம்ப ஹீட் பாடியாக இருக்குது இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இதை ரெகுலராக எடுத்துக்கலாம். ஏன்னா உங்கள் பாடியை ரொம்பவே கூல் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஹேர் ஃபால் ஆகுறதுக்கு நிறையா இஷ்யூக்கு வந்து நம்ம பாடியோட ஹீட் வந்து ஒரு மேஜர் ரீசனாக இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரி பாடியை கூல் பண்ணுறதுக்கு நம்ம நிறையா ஹோம் ரெமடிஸ் யூஸ் பண் யூஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். பட் இந்த பூசணிக்காய் ஜூஸுமே வந்து இந்த ஹீட் பாடியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து பாடி ஹீட்னால தான் ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும் இல்லையா? ஸோ வந்து பூசணிக்காய் ஜூஸ் வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க தான் குடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். ஸோ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரெகுலராக நான் வந்து பூசணிக்காய் ஜூஸ் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து இது வேண்டான்ற பட்சத்தில் நீங்கள் கேரட்டு, பீட்ரூட், இல்லை லெமன், வாட்டர் மெலன், ஃப்ரூட்ஸில் ஏகப்பட்ட ஜூஸ் இருக்கு இல்லையா? நீங்கள் ரெகுலராக ஒரு ஜூஸ் வந்து வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து ஃபார்ட்டி டேஸ்க்கு இதை ஃபாலோ பண்ணுற பிளானில் இருக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து மந்த்லி டுவெண்ட்டி எயிட் டேஸில் பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து இந்த சீட்ஸ் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். Flax seed plus pumpkin seed, இதில் வந்து ஒரு ஸ்பூன் நான் எடுத்துக்குவேன், அவ்வளோதான். ஒரு டேபிள் ஸ்பூன். டேபிள் ஸ்பூனுக்கும் டீ ஸ்பூனுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து டீ ஸ்பூன். இது இது வந்து உங்களுக்கு வீடியோவில் பெருசாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து டீஸ்பூன் சின்ன சைஸு. டேபிள் ஸ்பூன் வந்து இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது டேபிள் ஸ்பூன். இதை விட கொஞ்சம் தான் பெருசாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காது. இதை விட ஒரு சுத்து பெருசாக இருக்கும். டீஸ்பூன்றது ரொம்ப சின்ன சைஸு. இது டீஸ்பூனுக்கும் டேபிள் ஸ்பூனுக்கும் இன்டர்மீடியட் சைஸில் இருக்குது ஆக்சுவலாக. ஓகே, ஸோ அதில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்குவேன் இந்த சீட்ஸு. இந்த மாதிரி சீட் சைக்கிளிங் நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக க்யூர் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் இது எடுத்துக்குவேன். நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து சன்ஃப்ளவர் ப்ளஸ் செஸ்மி சீட்ஸ், சூரியகாந்தி எள்ளு இருக்குல்ல அந்த விதை, இது ரெண்டும் சேர்த்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்குவேன். ஸோ இது ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்காக தான் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதுலேயும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம் டெஃபினட்டாக. இது வந்து நீங்கள் ஹேர் ஃபால், ஸ்கின் கேர், அப்புறம் வந்து வெயிட் லாஸில் வந்து மார்னிங் இந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது இதை ஒரு ஸ்பூன் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நைட்டு ஊற வச்சுருவேன் நான் பாதாம், இந்த சுண்டல் பாதாம் எல்லாமே நைட்டு ஊற வச்சுருவேன். ஊற வச்சு நான் வந்து பீல் பண்ணி வச்சுருக்கேன் அதோட ஸ்கின்னை. அஞ்சு பாதாம் கூடவே வந்து இப்போ நான் வால்நட் வாங்கியிருக்கேன். ஸோ வால்நட்டும் ஆட் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கு. இது ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் ஃப்ளிப்கார்ட்டில். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸே டூ எயிட்டி சிக்ஸ் ருபீஸ். ஆனால் இது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது வால்நட். ஸோ இதில் ஒரு மூணு எடுத்துக்குவேன். வால்நட்டுமே வந்து உங்களுக்கு இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஃப்ளாக் சீட்ஸ்லேயும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாம் மார்னிங். அதுக்கப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா வாட்டர். நீங்கள் என்ன தான் வெயிட் லாஸில் வந்து நீங்கள் நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் இது வந்து செவன் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி சரியாக குடிக்கலை அப்படின்ற பட்சத்தில் இது வந்து பெருசாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் இப்போ இருபது கிலோ இருக் இருபது கிலோவுக்கு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து சிக்ஸ்டி கேஜி இருக்கேன். ஸோ வந்து மூணு லிட்டர் தண்ணி வந்து நான் எடுத்துக்குவேன். இந்த பாட்டில் வந்து செவன் ஃபிஃப்டி எம்எல்லா. ஸோ இதில் வந்து நான் ஒரு நாளைக்கு நாலு பாட்டில் குடிப்பேன். எனக்கு மூணு லிட்டர் முடிஞ்சிடும். அதையும் நான் எப்படி பிளான் பண்ணிப்பேன்னா, தூங்கி எழுந்து வந்த உடனே இதில் நான் தண்ணி தான் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுவேன்.
மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருப்பேன்ல, அப்போவே தாகமாக இருக்கும் நமக்கு. ஸோ அப்போ வந்து நான் வந்து இது காலையில் எழுந்தோடனே நான் வந்து டீ காஃபி இப்போ குடிக்கிறதில்ல, அதுக்கு பதிலாக வெந்தய டீ தான் குடிச்சிட்ருக்கேன். சுடு தண்ணியில் அப்படியே வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு அதை ஆஃப் டம்ளர் வச்சு குடிச்சிருவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன் சமைக்கும் போதும். ஸோ என்னோடய டார்கெட் படி இதை வந்து மார்னிங் லெவன் ஓ கிளாக்குள்ளே இந்த இந்த பாட்டிலை முடிச்சிருவேன். திருப்பி லஞ்ச் முடிக்கிறதுக்குள்ளே ஒரு த்ரீ ஜிம்முக்கு வந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் போவேன். அந்த ஃபோர் ஓ கிளாக் போகிறதுக்குள்ளே இன்னொரு பாட்டில் முடிச்சிருவேன். ரெண்டா ஜிம்மில் கண்டிப்பாக எனக்கு ஒரு பாட்டில் காலி ஆகிடும். மூணு பாட்டில் ஆயிடுச்சா ஜிம்லேருந்து வருவேன் evening six thirty to seven o'clock. So செவன்லேருந்து night ten O clock வரைக்கும் இன்னொரு பாட்டில் முடிச்சிருவேன். அப்படி தான் இந்த ஃபோர் பாட்டில் நான் முடிச்சிட்ருக்கேன். நீங்கள் வாட்டர் வந்து இந்த மாதிரி கரெக்டாக குடிக்கணும். நீங்கள் வந்து எத்தனை கேஜி இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரெகுலராக குடிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பாடி வந்து ரொம்ப கிளென்ஸ் ஆகும், இன்சைட் சொல்கிறேன். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ்க்குமே வந்து இது ப்ரொமோட் பண்ணும். ஸோ வந்து தண்ணி வந்து ரெகுலராக குடிச்சிக்கோங்க. கூடவே வந்து பாயில்டு எக் வந்து நான் ஒன்று ஆக்சுவலாக சாப்பிட்டுட்டேன் காலைல, ரொம்ப பசியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு எப்போவுமே ஒரு பாயில்டு எக் காலையில் சாப்பிடுவேன். இப்போ எப்படின்னா எந்த ஆர்டரில் வருவேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஜூஸ் குடிச்சிருவேன். ஜூஸ் குடிச்சிட்டு இந்த ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வந்து இது சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இது சாப்பிட்டுட்டு இந்த பாதாமும் வால்நட்டும் சாப்பிட்டுட்டு சீட்ஸு சாப்பிடுவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவ்வளோதான். எனக்கு இது உண்மையாகவே இதுவே ஃபில்லிங் ஆகிடும். தண்ணி குடிச்சோன்னா ஃபுல்லாக இருக்கும் அப்படியே சாப்பிட்ட மாதிரி. இதை அப்படியே மூடி வச்சுருவேன். இது வந்து ஒரு லெவன் தேர்ட்டி போல் இதில் வந்து பாதி பாதி காலி பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் ஜிம்முக்கு போகும்போது சில டைம் பசிக்கும், பசிக்கு பசிச்சதுன்னா சாப்பிடுவேன். இல்லைனா ஜிம்லேருந்து வருவேன்ல, அப்போ தான் எனக்கு ரொம்ப க்ரேவிங்காக இருக்கும் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நான் ஃபுல்லாக இதை காலி பண்ணிவிடுவேன். டின்னர் செய்யும்போது அப்படியே சாப்பிட்டுட்டே டின்னர் செய்வேன். ஸோ இதை நான் ஆக மொத்தம் இதை நான் முடிச்சிருவேன். இன்றைக்கி ஈவினிங் தான் முடிப்பேன் மோஸ்ட்லி. இதுவே போதுமானதாக எனக்கு இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் மாற்றி மாற்றி ஒரு டூ மந்த்ஸ் ஆயிடுச்சு. பட் எனக்கு வந்து இதில் ஸோ இதில் வந்து ஒரு டிராஸ்டிக்கான வெயிட் லாஸ் இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ நீங்கள் மார்னிங் ஒரு நாலு இட்லி இல்லை ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட்ற பர்சனாக இருக்கிறீங்க அப்படின்னா அதை விட இதில் கேலரிஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சாரி, ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு நீங்கள் ஒரு நாலு இட்லி வித் ஒரு கப் சட்னி, இந்த இந்த கப்பில் வந்து சட்னி சாப்பிட்றீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நான் எக்ஸாக்டாக சொல்லலை, ஒரு two hundred to three hundred calories இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் இதில் வந்து அதை விட ஒரு ஃபிஃப்டி கேலரிஸோ இல்லை ஒரு செவன்ட்டி கேலரிஸோ தான் உங்களுக்கு கம்மியாகும். பெருசாக உங்களுக்கு கம்மி ஆகாது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வெயிட் லாஸும் வந்து அப்படியே பயங்கரமாக நடக்காது. எனக்கு மந்த்லி ஒரு கிலோ குறைஞ்சிருக்கு. பட் நான் ஜிம்க்கும் போகிறேன். இது மட்டும் இல்லாமல் நான் நைட் ஃபுட்டையும் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் முன்னாடியே எடுத்துருவேன், எயிட்டுக்கு முன்னாடியே எடுத்துருவேன். இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் ஃபாலோ பண்ணுறேன். நான் ஃபாலோ பண்ணுற விஷயம் எல்லாமே லைஃப் லாங் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவில் தான் சூஸ் பண்ணி எடுத்தது. ஏன்னா நம்ம இப்போ ரொம்பவும் நம்ம பயங்கரமாக டீ காஃபியே குடிக்கக்கூடாது, சுகரே எடுக்கக்கூடாது, ஒயிட் ரைஸே கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஒரு கோல் செட் பண்ணோன்னா அதெல்லாம் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியுமான்னு தெரியல. என்னால் ஃபாலோ பண்ண முடியாது ரொம்ப நாளைக்கெலாம். ஸோ ஒரு ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க, ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அது வந்து உங்களால் ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியணும். அதனால நீங்கள் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகக்கூடாது. கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் தான் அது வந்து லாங் டேர்மாக நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ அந்த பிளானில் தான் நான் வந்து இந்த மாதிரி சூஸ் பண்ணியிருக்கேன். இது நான் ஒரு த்ரீ மந்த்ஸ் கிட்டே இப்போ ஆகுது ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு. எனக்கு ஈஸியாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாகவே இல்லை. சொல்லப்போனால் மார்னிங் சமைக்கிற வேலையே ரொம்ப மிச்சம் இல்லையா, அதனால். ஸோ இப்படி தான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. இன்றைக்கி வந்து டே சிக்ஸ் வீடியோ வீடியோ நான் போடுறேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.